அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன் நம்புகிறேன். இந்த விளாக் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான விளாக்கு. யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக பார்க்க வேண்டியவங்க யாருன்னா கன்சீவாக இருக்கிற தாய்மார்களுக்காகவும் சி செக்ஷனில் டெலிவரியான தாய்மார்களுக்காகவும் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லானா மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. இது தாய்மார்களுக்கான விளாக்கு, சிசேரியன் பண்ணவங்களுக்கான விளாக்குன்னு சொல்லிட்டு குக்கிங் விளாக் காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் இந்த குக்கிங் விளாக் பின்னாடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில், அதாவது டூ தௌசண்ட் டென்னில் எடுத்தது. என்னுடைய குழந்தை ஃபஸ்ட்டு என்னுடைய டாட்டர் பிறந்தப்ப எடுத்த வீடியோ தான் இது. எனக்கும் சி செக்ஷன் தான். நானும் சிசேரியன் பண்ணி தான் ரெண்டு குழந்தையுமே பிறந்துச்சு. ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து பயோனியர் ஹாஸ்பிட்டல் ராமநாதபுரத்தில் இருக்குது. அங்கே தான் ஃபஸ்ட்டு குழந்தை ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு பிறந்துச்சு. எனக்கு பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, தண்ணி சத்து இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. எப்படி சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மீன் தொட்டியில் இருக்க மீன் வந்து தண்ணி இல்லைன்னா எப்படி இருக்குமோ அந்த ஸ்டேஜில் இருக்குது குழந்தை, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து சிசேரியன் பண்ணாங்க. அப்போ வந்து அங்கே வந்து சில டிஸ்கிரிப்ஷன் பேப்பர்லாம் கொடுப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சி செக்ஷன் பண்ணினதுக்கப்புறம் என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன டயட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேப்பர்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர் முடிஞ்சிருச்சு. பதினஞ்சு வருஷம் முடியுது. இந்த வருஷம் பத்தாவது மாதம் வந்தால் நான் அக்டோபர் டுவெண்ட்டி நைன் தான் என்னுடைய பேபி வந்து ஆப்ரேஷன் பண்ணி குழந்த பிறந்துச்சு. வெள்ளிக்கிழமை ஒரு ஈவினிங் போல் ஃபோர் தேர்ட்டிக்கு பிறந்துச்சு. எங்கள் அத்தா வந்து ஒரு பதிமூணு நாளைக்கு முன்னாடி வந்து அவங்க மௌத்தா போயிட்டாங்க. திடீர்னு இறந்து போயிட்டாங்க. மூளைக்கு போகிற நரம்பு வெடிச்சிருச்சு, அதிகமாக ப்ரெஷர் ஆகி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். ஆனால் அவங்க சுயநினைவு இல்லாமல் இருந்தாங்க. கோமா ஸ்டேஜில் யாரையுமே தெரியாது. மூளைச்சாவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூளை இறந்துருச்சு, ஆனால் உடல் மட்டும் உசுரில். என்னுடைய டெலிவரி இருந்தனாடி ஒழுங்காக சாப்பிடாம கொள்ளாமல் இப்படி ஆயிடுச்சு. வாரம் வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இப்படி ஆயிடுச்சு. அப்படி ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்த பிறந்துச்சு. அப்படி குழந்த பிறந்தப்ப எனக்கு கொடுத்த டிஸ்கிரிப்ஷன் தான் இது. என்னென்ன சாப்பிடணும், எது எது எப்படி எப்படி சாப்பிடணும்னு சொல்லிட்டு அதை வந்து நான் இன்றைக்கி வந்து வீடு க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணும்போது எனக்கு கிடச்சிச்சு. சரி, இதனால ஒரு மக்களுக்கு பயன் கிடைக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இது போட்டிருக்கேன். தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்களுக்கு பாவம் கண்டிப்பாக இது ஒரு உதவியாக தானே இருக்கும். அதனால தான் நான் இதை அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள உணவு நடைமுறை இப்போ கிடையாது, இப்போ உள்ளது அப்போ கிடையாது. அதனால தான் நான் வந்து இது கிடைக்கவும் என்னுடைய பொண்ணும் எடுத்து பார்த்துட்டு பையன் பார்த்துட்டு எல்லாம் படித்து பார்த்துட்டு எல்லாம் சொல்லி காமிச்சிக்கிட்டு இருந்தேன். இப்படி இப்படின்னு பழைய இதெல்லாம் கொஞ்சம் வீட்டில் அதெல்லாம் பேசி கொஞ்சம் மனசு கவலையெல்லாம் இருந்துச்சு. அதுக்கெலாம் அப்புறம் நான் நினச்சேன், சரி இதை அப்லோட் பண்ணுவோமே, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து இது கண்டிப்பாக எல்லா தாய்மார்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயந்தான் இதில் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதனால தான் இதை வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது யாராக்காவது மனசை புண்படுத்துகிற மாதிரி பிடிக்காத விஷயமா இருந்துச்சுன்னா தயவுசெய்து மன்னிச்சுக்குங்க. பிடிச்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ண சொல்லுங்கள்.
அல்லாட்ட நான் என்னாலுமே கேட்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த C-section யாருக்குமே வேணாம். பாதி பேர் அதை ஈஸியாக நினச்சிக்கிறாங்க, இது பண்ணாதான் நல்லது, ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பின்னாடி நிறைய அவஸ்தைகள் வருது. அதனால C-section யாருக்குமே வேணான்னு துவா செய்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.